சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உனக்கு கேட்பதற்கு விசித்திரமாக இருக்கலாம். ஆனால் இது உண்மை. சாயப்பா உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மையை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். ஆனால் நான் அதை சொல்லி சொல்வதோடு இன்று நிறுத்திவிடப் போவது கிடையாது. அதற்கான தீர்வையும் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த விஷயம் உன் வீட்டு குளியல் அறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் வீட்டு குளியல் அறையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை தான் உனக்கு உன் அப்பா நான் என்னவென்று சொல்ல வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்று என் குழந்தை நீ புரிய முடியாமல் இருக்கும் காலங்கள் எல்லாமே இந்த அப்பா உனக்கு என்ன நடத்தப் போகிறேன் என்பதனையும் ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தீர்வையும் கொடுத்துவிட்டால் உன்னால் நீ இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்க முடியும் அல்லவா? இந்த பிரச்சனையிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்து விட முடியும் அல்லவா? அதனால்தான் உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மைகளையும் உனக்கு என்னவென்று சொல்லிவிட இந்த அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரங்கள் உனக்கு என்னவாகும் என்பதனை எல்லாம் நிறைவாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். மன நிறைவோடு உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்த வேண்டும். அப்பா அப்பாவிற்கு நேரம் போகாமலும் வரவில்லை. என் குழந்தையிடம் சில விஷயங்களை சொல்லிவிடோ விட்டோமானால் என் குழந்தை அந்த விஷயத்தில் தன்னை மாற்றிக்கொள்ளும், தன்னை திருத்திக் கொள்ளும், மீண்டும் அந்த தவறு தன் வாழ்க்கையில் நடக்காதபடி தன்னை பார்த்து கொள்ளும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில்தான் உனக்கு இதனை சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என்னவென்று ஏதுவென்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நடத்துகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் இந்த அப்பா அருள் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். மன நிறைவோடு என் குழந்தை நீ எதை ஏற்றுக்கொள்ள எண்ணினாலும் சரி, அது உனக்கு நம்பிக்கை பெரும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக இத்தனை நாளும் என் குழந்தை நீ இழந்ததை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் கலங்காதே. உனக்காக நான் என்ன வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாகவே உன் கண் முன்னால் நடத்திவிட எண்ணுகின்றேன். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்பட கொடுக்க வேண்டும். எவ்வளவோ விஷயங்களை இந்த அப்பா முன்னின்று உனக்கு நடத்திய பிறகும் கூட இன்னமும் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் உன் பின்னால் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. நீ தினமும் குளித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயம் உன் காலையும் உன் தலையையும் மீண்டும் மீண்டும் தொடுகிறது. அது எதனால் அந்த நேரத்தில் தொடுகிறது? அது உன்னை தொடுவது நல்லதா கெட்டதா? அதை எப்படி விரட்டுவது என்பதை எல்லாம் உனக்கு சொல்லிவிட சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே நான் எதற்குமே அவ்வளவு சுலபமாக பயப்பட மாட்டோம். ஆனால் எவ்வளவு கல் நெஞ்சு கொண்டவர்களும் சில நேரங்களில் சில விஷயங்கள் பய உணர்வை கொடுத்துவிடும். என் அன்பு குழந்தைக்கு நான் உதாரணத்திற்கு சொல்லவா? என் குழந்தை ஒன்று எப்பொழுதுமே பயமில்லாமல் தான் தனித்து இருப்பது போல இந்த வாழ்க்கை தனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறது என்பது போல எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் சொல்வது போல எல்லா விஷயங்களுமே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசிக்கும் பொழுது இந்த நேரம் அவர்கள் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாமல் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் பலவற்றையும் அவர்கள் பலமுறை தொலைத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தனித்திருப்பது என்னவோ பெருமை என்று நினைத்துவிட்டு எல்லோரும் ஒரு அறையில் இருக்க இவர்கள் மட்டும் இன்னொரு அறையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் இரவு கனவு, அதுவும் சற்று பயங்கரமான கனவு, உண்மையாகவே நடந்தது போல் அவர்களுக்கு தென்படுகிறது. அருகில் யாரோ அமர்ந்திருப்பது போல தோன்றுகிறது, வெளியில் கதவை யாரோ தட்டுவது போல தோன்றுகிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்குள் தோன்றத் தொடங்கியதும் அலறியடித்து கொண்டு எழுந்து இருக்கின்றார்கள். உறக்கமில்லாமல் தவிப்பதோடு மட்டுமல்லாமல் மனதில் தோன்றுகின்ற படபடப்பு அது அடங்க விடவில்லை. உடனே பக்கத்தறையில் இருக்கின்றவர்களை தேடி ஓடுகிறார்கள். பயப்படவில்லை என்று சொல்லிவிடலாம் வாய் வழியாக, ஆனால் அவர் மனதிற்கு தெரியும் அல்லவா இப்படி ஒரு பயம் வந்தது என்று. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு தீமைகளின் சூழ்ச்சிகளினால் தான் நடக்கும். கனவுகளும் அதில் தோன்றுகின்ற சில விஷயங்களும் கற்பனைகள் என்று சொல்லிவிட முடியாது. சில நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கின்ற செய்வினைகளும் பில்லி ஏவல் சூனியங்களும் இது போன்று உன்னை பயமுறுத்தும். அது போலத்தான் இந்த அப்பா சொல்கின்ற விஷயம் இந்த அதாவது உன்னுடைய குளியல் அறையில் இது போன்ற ஒரு சம்பவத்தை இது அரங்கேற்றுகிறது என்றால் அதனை நாம் எவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. அதனை நாம் அவ்வளவு சுலபமாக கடந்து விடவும் முடியாது. இதை என்னவென்று நாம் உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை என்னவென்று நாம் உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என் குழந்தை என்னாலும் எதையும் சொல்லி இந்த அப்பாவின் முன் நின்ற உனக்கு ஒன்றை சொல்லும் பொழுது அதனை எல்லாம் நீ கவனமாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா உனக்கு எதை கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நான் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவோடு நடத்தி தருவேன் என்பதனை நீ மறக்காதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்குள் இருக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக உனக்கு நடத்தி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, இந்த அப்பா உன்னை நான் தொடரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தரக்கூடியது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இதை உனக்கு சொல்ல வந்ததற்கு ஆழமான காரணம் ஒன்று உண்டு. உன்னை விட்டு வெளியேற்றுகின்ற ஒரு விஷயம்தான் மீண்டும் உன்னை தொடர்கின்றது. அதாவது நீ குளிக்கும் பொழுது அது உனக்குள் இருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் அதற்கு வருகின்றது. அதே நேரம் அது மீண்டும் நீ குளித்து முடிந்தது உனக்குள்ளே செல்ல முயற்சி செய்கிறது. நீ நினைக்கலாம் அது என்னவென்று ஏதுவென்றும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று கூட நீ நினைக்கலாம். என் வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட போகலாம். ஆனால் சாயப்பா உனக்காக உன் முன்னால் சொல்கின்ற இந்த விஷயம் நான் யோசித்து எல்லாம் என்னிடம் சொல்லவில்லை. உன்னை சுற்றி இது நடப்பதை நான் கண்கூடாக எதிர்மறையான ஒன்று உன் உடலிலிருந்து வெளியேறி அது மீண்டும் உனக்குள்ளேயே சென்றுவிட முயற்சி செய்கிறது. இத்தனை நாளும் அது அதைத்தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை சாயப்பா அறிந்த பிறகும் மீண்டும் இதை உன் உடலுக்குள் செல்ல நாம் அனுமதிக்க கூடாது. இதை நான் உன்னை விட்டு தொலைதூரமாக விலக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இது இருக்கவே கூடாது என்ற ஒரு நிலையை நான் உருவாக்க நினைக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு உனக்கு என்னவாகும் இந்த வாழ்க்கை என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு சாயப்பா உன்னோடு நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா காரியங்களிலும் நீ அதற்கான மாற்றத்தை உருவாக்கத் தொடங்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சரியாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அப்பா சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உனக்கு வேண்டியபடி அத்தனை அதிசயங்களையும் எடுத்துச் சொல்லும். அப்பா என்னவாகும் என்று ஏதுவாகும் என்று நான் யோசிக்கின்றேன். அதையெல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும். சாயப்பா உன்னை சுற்றி வந்து உனக்கு இத்தனை நுணுக்கமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த நேரமே என் குழந்தை நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தை தாமதிக்காமல் உன் வாழ்க்கையிலிருந்து கடந்து உன் வெற்றியை நோக்கி நீ பயணப்பட வேண்டும். நான் சொல்வதையெல்லாம் நீ நிலையாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்து என்னவெல்லாம் நடத்துகின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உனக்காக நான் உன் முன்னால் தருகின்ற எல்லா விஷயங்களிலும் நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை உன் முன்னால் உறுதிப்படுத்துவதை நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நான் சொல்லக்கூடிய செல் சொல்கள் நீ ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையானதை மீட்டு கொண்டு வருகிறாய். அது உண்மை. அதுபோலத்தான் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்தும் நீ உன்னை மீட்டு கொண்டு வந்துவிட வேண்டும்.
சாயப்பா இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு எந்த கவலையும் தேவையில்லை. இந்த அப்பா நான் இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்குமே நீ கலங்கிவிட தேவையில்லை. நான் சொல்வதற்கு தீர்வையும் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கான தெளிவையும் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். நான் சொல்வது போல சில அறிகுறிகள் இருக்கிறது என்றால், அதாவது எப்பொழுதுமே நீ செய்கின்ற காரியங்கள் தோல்வியில் முடிந்தால், எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனைகளும் உன்னுடைய எண்ணங்களும் தோல்வியை தழுவி கொண்டிருந்தால், எந்த நேரமும் உன்னை சுற்றி கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருந்தால், நீ நினைப்பதும் ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருந்து கொண்டிருந்தால், நீ சிரிக்க நினைத்தால் கூட அந்த சிரிப்பு உனக்கு முழுமையாக அனுபவிக்க முடியாததாக இருந்தால், எதிர்பார்க்கின்ற சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் இருந்தால், உன் மீது அன்பு கொண்டவர்களும் உன்னை வெறுக்கத் தொடங்கினால், நீ எவ்வளவுதான் விஷயங்களை செய்தாலும் அந்த விஷயத்தை உனக்கு நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தினாலும் இனி எல்லாம் உனக்கே எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா என்ன நடக்கின்றேன் ஏது நடக்கின்றேன் என்பதனை எல்லாம் நான் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நீ அதற்கான சரியான புரிதல்களை கொண்டு வந்து விட வேண்டும். உனக்கான நிறைவான எண்ணங்களை நீ தந்துவிட வேண்டும். பல மாற்றங்களை நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த வேளை நான் எப்பொழுதுமே உனக்கு உரிய சிந்தனைகளை உன் வசமாக்கி உன்னை மீட்டெடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகி கொண்டே இருக்கிறது என்றால் அது வேறு. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றால் அது வேறு. நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது என்றால் இந்த வார்த்தைகள் உனக்கு பொருத்தமானது. யார் ஒருவர் உண்மையில் பிரச்சனையிலும் சோதனையிலும் எப்பொழுதும் எதிரிகள் துரோகிகள் என்று இவர்களின் தொல்லையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த அப்பா சொல்கின்ற வாக்கு பொருத்தமானது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் சொல்லும் இந்த விஷயங்களுக்கும் உனக்குள் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வரும்பொழுது இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராகிவிடு. இத்தனை காலமும் என் குழந்தை பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்து இனி உனக்காக நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ யோசிக்கின்றேனோ ஏது கொடுக்க நினைக்கின்றேனோ என்பதை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். இந்த இடத்தில் அப்பா சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றட்டும். சாயப்பா உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளும் உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். இதுவரையிலும் என் குழந்தை அனுபவித்த துன்பங்களை எல்லாம் நினைத்து இனிமேல் கலங்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.